இறை வார்த்தையில் வாழ்வு, வாழ்வு. இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: இயேசுவும் ஆபிரகாமும். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு 8, இறை சொற்றொடர்கள் 51 முதல் 59 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். யூதர்கள் பல இயேசுவை பழித்தாலும் வேறு பல அவரை ஏற்றுக்கொண்டன. இவ்வாறு அவரை ஏற்றுக்கொண்டு நம்பியோ என்றுமே சாகா என்கிறார் இயேசு. இதுவும் யூதர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை தருகிறது. மனிதர் யாவரும் சாவார்கள் என்று அவர்களுக்கு தெரியும். எவருமே என்றென்று வாழ மாட்டார்கள் என்பதை உங்கள் மூதாதைய இப்போது இருக்கிறார்களா? இறைவாக்கினர்களும் என்றென்று உயிரோடு இருப்பார்களோ என்னும் சொற்களால் சக்கரியா இறைவாக்கின தெளிவாக கூறியுள்ளார். அது மட்டுமன்று, இஸ்ரேலின் அரசர்கள், நீதி தலைவர்கள், குலமுதுவ அனைவருமே இறந்துவிட்டன. தந்தை ஆபிரகாம் கூட இறந்துவிட்டார். அப்படி இருக்க நேற்று முளைத்த இந்த தச்சன் மகன் என்னில் நம்பிக்கை கொள்வோ என்றுமே சாகார் என்று கூறுவதா என கூச்சலிடுகின்றன. கூட்டத்தார் தந்தை ஆபிரகாமை விட நீ பெரியவனோ என கேட்கின்றன. இயேசு நிலைவாழ்வு பற்றி பேச அதை உடற்சாவு என்று தவறாக புரிந்து கொண்டு யூத இவ்வாறு முறையிடுகின்றன. ஆபிரகாமை விட தாமே பெரியவர் என்று மறைமுகமாக சொன்ன இயேசு இப்போது அதனை வெளிப்படையாக கூறுகிறார். ஆபிரகாம் தம் நாளை கண்டு மகிழ்ந்ததாக கூறுகின்றார். இதன் பொருள் என்ன? பலரும் பலவிதமாக கூறுகின்றனர். ஆபிரகாம் விண்ணகத்தில் இருப்பதால் உலகில் நிகழ்வன அனைத்தும் அவருக்கு தெரியும். ஆகவே மீட்பராகிய தாம் பிறந்த பொழுது அதை கண்டு அவ மகிழ்ந்தா என்ப சில. வேறு சில, உன் வழியாய் மண்ணுலகின் மக்கள் இனங்கள் அனைத்தும் ஆசி பெறும் என்று இறைவன் ஆபிரகாமுக்கு உரைத்தபோது ஆபிரகாம் உலகுக்கு ஆசி கொண்டு வரும் தம் வித்தாகிய மெஸ்ஸியாவை காட்சியில் கண்டு மகிழ்ந்தார் என்ப. இன்னும் சில தொடக்க நூல் 15:18-21 இறைவன் ஆபிரகாமுக்கு கொடுத்த காட்சியில் இஸ்ரேலின் பிற்காலத்தை காட்டிய போது இஸ்ரேல் வரலாற்றின் மையமான மீட்பரின் வருகையையும் காட்டினார். அதை கண்டு அவர் மகிழ்ந்தார் என்ப. அன்பார்ந்தவர்களே, யூதர்களின் குறுகிய மனப்பான்மைதான் இயேசுவை யாரென்று புரிந்து கொள்ள முடியவில்லை. உண்மையிலேயே இயேசு இறைமகன் என்பதனை எண்பித்து காட்டத்தான் பல புதுமைகளை செய்தார். ஆனால் அவர்களின் கண்கள் மறைக்கப்பட்டிருந்தன. அதனால்தான் ஆபிரகாமை இயேசுவோடு ஒப்பிட்டு பார்க்கின்றார்கள். அவர்கள் ஆபிரகாமை முன்னிறுத்தியது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருப்பினும் அவரின் வாழ்க்கை முறையை உய்த்துணர மறந்துவிட்டார்கள். எவ்வாறெனில், கடவுளுடைய வார்த்தைக்கு ஆபிரகாம் கீழ்ப்படிந்தார். அதனால்தான் எண்ணற்ற மக்களுக்கு அதிபதியாக மாற்றினார். ஆனால் இவர்கள் ஆபிரகாமின் பெயரை தூக்கி கொண்டு அவர் விட்டு சென்ற விழுமியங்களை வாழ்ந்து காட்டவில்லை. அதனை சுட்டி காட்டவே இயேசு என் வார்த்தையை கடைபிடிப்போ என்றுமே சாக மாட்டார் என்ற உண்மையான புரிதலை கொடுக்கின்றார். இயேசுவை பற்றி அறிய நமது ஆய்வு வெறும் வரலாற்று ஆய்வாக மட்டுமே இருந்தால் போதாது. நாம் அவரை ஏற்க நம்பிக்கை வேண்டும். அதாவது இயேசுவின் சொற்களை நாம் ஏற்று அவர் கூறுவது உண்மையே என அச்சொற்களை உள்வாங்கி அதனால் நம் இதயத்தில் ஒரு மாற்றம் நிகழ வேண்டும். இயேசு தாம் இறைமகன் என்பதையும் உலகின் தொடக்க முதல் தந்தை நெஞ்சில் வாழ்ந்தவர் என்றும் உண்மையை அவரிடம் எடுத்துரைத்தார். மத்தேயு நற்செய்தி தொடக்கத்தில் தாவீதின் மகனும் ஆபிரகாமின் மகனுமாகிய இயேசு கிறிஸ்து மத்தேயு 1:1 என்றுதான் நற்செய்தியை தொடங்குகிறது. பல விதங்களில் இயேசு ஆபிரகாமின் மகன் என்று அழைக்கப்பட்டாலும் அவர் இறைவன் என்ற முறையில் ஆபிரகாமை விட மேலானவர்தான். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். என்னுடைய புரிதல் இயேசுவை பற்றி எப்படிப்பட்டதாக இருக்கிறது? கீழ்ப்படுகின்ற பண்பு என்னிடம் உயர்வாக உள்ளதா? நான் இறைவனோடு இணைந்து வாழ்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இயேசுவை பற்றி சரியாக புரிந்து வாழவும் கீழ்ப்படிதல் பண்பு எங்களிடம் உயர்வாக காணப்படவும் நாங்கள் உம்மோடு இணைந்து வாழவும் வரம் தாரும். ஆமீன்.